வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். மேச ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலனை பார்க்கலாங்க. இப்போ டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள் நடக்கும் பற்றி பார்க்கலாம். இப்போ நான் கட்டத்தில் போட்டிருக்கேன் பாருங்க, இந்த கோச்சார நிலைகளை போட்டிருக்கேன். இப்போ கோச்சாரத்தில் வந்து கிரக நிலைகள் பொறுத்து உங்களுக்கு என்ன மாதிரி இந்த மாதம் டிசம்பர் மாதம் முழுவதும் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் எந்த நிலையில இருக்கு, அதே போல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல பாருங்க, திசா புக்தி ஓரளவு நல்ல பலன்கள் கொடுத்து கொண்டு இருந்தா இந்த கோச்சாரமும் சேர்ந்து நல்ல பலன்கள், மிக நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இப்போ வந்து மேச ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாதம் எந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, மேச ராசிக்கு அதிபதி யார் என்றால் செவ்வாய் பகவான் ஆவார். சரிங்களா? அந்த செவ்வாய் பகவான் அந்த ராசிக்கு 4ஆம் இடத்தில் போய் நீச்சம் பெற்று நீச்ச பங்கமாயிருக்கார். சரிங்களா? இப்போ மேச ராசி அதிபதி நீச்சமாயிருக்கிறதுனால என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும்னா, நீச்சம் அப்படிங்கிறது ஒரு பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க. இருந்தாலும் அவர் நீச்ச பங்கமாயிருக்கிறதுனால ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? அடுத்தது எந்த அளவுல அவங்க நீச்ச பங்கமாயிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அங்க சனியுடைய சாரமான பூச நட்சத்திர சனி சாரம் பெற்று இருப்பதால, அந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருப்பதால, அந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெருமான, அதாவது மகரம் வீட்டில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவார் உங்கள் ராசிநாதன். அதனுடைய அதிபதியுடைய சனியுடைய சாரம் பெற்று இருப்பதால அது நீச்ச பங்கமாயிருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே அந்த செவ்வாய் பகவான் இருக்கார். சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் ஏற்கனவே கோச்சாரத்தில் குரு பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். இங்கு இது வந்து குரு பலம் அமைப்புள்ள ஜாதகம். அதாவது ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தா குரு பலம் இருக்கு அப்படிங்கிறதுனால நல்ல பலன்களெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பிலே அந்த குரு பகவான் இருக்காரு, வக்கரமாயும் இருக்காரு. சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது பகவானும், உங்களுடைய ராசிக்கு சூரியன் புதன் 8ஆம் இடத்திலும், சுக்கிரன் 9ஆம் இடத்திலும், சனி 11, ராகு 12ஆம் இடத்தில் இந்த மாதிரி அமைப்புல கோச்சாரத்தில் இருக்குங்க. இப்போ என்ன மாதிரி நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு பாருங்க, இப்ப ராசிநாதன் இப்ப நீச்சமா இறங்கி நீச்ச பங்கமா இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த விதத்திலும் கௌரவ குறைபாடு இருக்காதுங்க. ஊருக்குள்ள மதிப்பு மரியாதை நல்லாவே இருக்கும். உங்களை பத்தி சொன்னா 4 பேருக்கு தெரிகிற அளவுக்கு மதிப்பு மரியாதை வந்து இந்த மாதத்துல அதிகமாக ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசிநாதன் கேந்திரமான 4ஆம் இடத்துல இருந்து அவர் நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால நல்ல அமைப்பிலே இருக்கிறதுனால எந்த விதத்திலும் பாதிப்பு இருக்காது. சரிங்களா? அடுத்தது மேச ராசி நேயர்களுக்கு வயதிற்கு ஏற்ப நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இந்த கோச்சார நிலைகளும் இந்த மாதத்தில் இருக்குங்க. அதாவது எப்படின்னா, திருமண வயதில் உள்ள மேசராசிக்காரர்களாக இருந்தால் ஆண் பெண் இந்த மாதிரி திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்காங்க, திருமணம் அமையலை அப்படின்னு வரன் பார்த்துட்டே இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் டிசம்பர் மாதம் திருமணம் கைக்கூட வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்தும் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய்க்கு சுக்கிரனுடைய பார்வை, அதாவது சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இந்த சுக்கிர பகவான் தனுசு ராசியில இருக்காங்க, பரிவர்த்தனை அமைப்புல இருக்காங்க. சரிங்களா? பரிவர்த்தனை யோக அமைப்புல இருக்காங்க. இந்த சுக்கிர பகவான் ராசி வந்து 9ஆம் இடத்துல இருந்து மறுநாள் வந்து அதாவது 2ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. அப்படிங்கிறதுனால இங்க சுக்கிரன் இந்த இடத்துக்கு ஒரு நாள் தனுசு ராசியில இருந்து அடுத்தது மறுநாள் இங்க வந்து இருப்பதால உங்களுடைய ராசிநாதனை பார்வை செய்வார். சரிங்களா? உங்களுடைய ராசிநாதனை பார்வை செய்வார். இப்போ திருமண வயது உடையவர்களாக இருந்தானா உங்களுடைய ராசிநாதனை சுக்கிர பகவானான 2 7ஆம் அதிபதி வந்து அந்த ராசிநாதனை பார்ப்பதால உங்களுக்கு திருமணம் கைகூடும் காலமாகவே இந்த டிசம்பர் மாதம் இருக்குங்க. சரிங்களா? நீங்க எந்த விதத்துல எதிர்பார்க்குறீங்களோ வரன், அதே அந்த அளவுக்கே உங்களுக்கு வரன் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? ஏன்னா பெண் ஜாதகத்துக்குன்னு எடுத்துக்கிட்டானா செவ்வாய் கலஸ்தரக்காரகனாகவும் ஆண் ஜாதகத்துக்கு சுக்கிர பகவான் வந்து கலஸ்தரக்காரகனாகவும் வருவாங்க. சுக்கிரனை பொது கலஸ்தரக்காரகனாகவும் சில மூல நூல்கள் சொல்லுது. அப்படிங்கிறதுனால இங்க செவ்வாயும் சுக்கிரனும் சமசப்தமமா பார்வை செய்வது, அந்த குரு பகவான் 9ஆம் பார்வையை அந்த சுக்கிரனை பார்வை செய்வது, இதெல்லாம் நல்ல அமைப்புல இருக்கிறதுனால உங்க மேசராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாதம் திருமணம் கைகூட வாய்ப்பு அதிகமா உண்டுங்க. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு பாருங்க, உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவானும் 8ஆம் இடத்தில் சூரியனும் இருப்பது, ரெண்டு பேரும் சமசப்தமா பார்வை செய்வது சிவராஜ யோக அமைப்பிலும் புதாத்திய யோக அமைப்பிலும் இருப்பதால சிறப்பான யோகமான பலன்கள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்குங்க. சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது இருந்தாலும் 6ஆம் இடத்தை குரு பார்வை செய்வது அப்படிங்கிறதுனால இதுவும் நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நீங்க உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்கீங்க, இடமாற்றம் வேணும், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு இடம் மாறணும், இந்த மாதிரிலாம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுக்கு கைக்கூட வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து படிக்கக்கூடிய வயது உடையவர்களாக இருந்தால் படிப்பில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய அமைப்பாக தான் இருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு வந்து ஆரம்ப கல்வி 2ஆம் இடமும் 4ஆம் இடம் 5ஆம் இடம் நடுநிலை கல்வி 9ஆம் இடம் வந்து உயர்கல்வி அமைப்பு அப்படிங்கிறதுனால இங்க 2ஆம் இடத்தில் ஏற்கனவே 9ஆம் அதிபதி உட்கார்ந்து வக்கரம் பெற்றிருக்காரு. 4ஆம் இடத்தில் செவ்வாய் உங்கள் ராசிநாதன் நீச்சம் பெற்று நீச்ச பங்கம் ஆயிருக்காரு. 9ஆம் அதிபதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் வக்கரம் பெற்றிருப்பது இந்த அமைப்பெல்லாம் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு படிப்பு விஷயத்துல கொஞ்சம் கவனம் அதிகமாக செலுத்த வேண்டிய அவசியம் இருக்குங்க மேசராசி நேயர்களுக்கு. சரிங்களா? இந்த காலகட்டத்துல இந்த டிசம்பர் மாதத்துல. சரிங்களா? பெற்றோர்கள் வந்து அதாவது மேசராசி குழந்தைங்களா இருந்தாங்கன்னா பெற்றோர்கள் கவனம் அவங்க குழந்தைங்க மேல அதிகமா எடுத்துக்குங்க. சரிங்களா? ஏன்னா படிப்பு விஷயத்துல கவனம் அதிகமா செலுத்தக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் இருக்கு. சரிங்களா? அடுத்தது இரண்டாவது திருமணத்துக்காக வந்து வரன் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த மாதத்துல கண்டிப்பா அவங்களுக்கும் இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய காலமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசிக்கு 9 10ஆம் அதிபதியான சனி பகவான் வந்து 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருப்பதால பலம் பெற்று இருந்து 11ஆம் இடத்துல நின்று உங்கள் ராசியை பார்ப்பதால இது வந்து உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கு வந்து நீங்க வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் மாதத்துல கண்டிப்பா அதுவும் கைகூட வாய்ப்பு உண்டுங்க. சரிங்க, நல்லபடியா திருமணம் அமையும். சரிங்களா? ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் வந்து சமசப்தமா பார்வை செய்வது அமைப்பு, 11ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கும் அமைப்பு, இது எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இரண்டாவது திருமணம் கைகூடும் வாய்ப்பும் உண்டு. சரிங்களா? அடுத்தது பொருளாதார வளர்ச்சியும் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அதே போல தொழில நீங்க சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தீங்க, அதுல பண வரவு, அதாவது நீங்க முதலீடு போட்டிருக்கீங்க, அது ஏதாவது பணம் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா இந்த டிசம்பர் மாதத்துல கண்டிப்பா அது உங்க பண வரவு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஏன்னா இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல தனக்காரகன் உட்காந்து அந்த தனாதிபதி இரண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி, அந்த தனஸ்தானாதிபதி தனக்காரகனான குரு பகவான் வந்து 9ஆம் பார்வையை சுக்கிரனையே பார்வை செய்யறதால அந்த 10ஆம் இடத்தை பார்வை செய்யறதால தொழில வளர்ச்சி நல்லா இருக்கும், லாபமும் அதிகமாக கிடைக்கக்கூடிய, அது மூலியம் முதலீடு நீங்க போட்டாலும் லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய டைமாக தான் இந்த டிசம்பர் மாதத்துல இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா தொழிலுக்கு காரகனான 10ஆம் அதிபதியும் சனியே ஆகிறதுனால ஒரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்லபடியாகவே இருக்கும். அதே மாதிரி வேலையில நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு கூட உங்களுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இது வந்து மேச ராசிக்கு உண்டான ராசி பலன் இந்த டிசம்பர் மாதத்துல ராசி பலன் ஆகுங்க. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்து சஞ்சரிக்கும் காலம். அந்த வந்து சனியும் ராகுவும் சார பரிவர்த்தனை அமைப்பிலேயே இருக்காங்க. அப்படிங்கிறதுனால இங்க இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது இந்த ராகு நின்ற ஸ்தானாதிபதியோட குரு பகவானை 11ஆம் பார்வையை அந்த ராகு பார்ப்பது, இந்த அமைப்பெல்லாம் பார்த்தா வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்களா அவங்களுக்கெல்லாம் மேசராசி நேயர்களுக்கு பாருங்க, இந்த மாதத்துல நீங்க முயற்சி பண்ணாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா நீர் ராசியில ராகு பகவான் உட்கார்ந்து அவர் சனியுடைய சாரம் பெற்று குருவையே 12ஆம் அதிபதியை பார்த்து அந்த 12ஆம் அதிபதியான குரு பகவான் அவரே பாக்யாதிபதியாக குடும்பஸ்தானத்தில் இருப்பதால உங்களுக்கு இது மாதிரி நீங்க வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் செல்லணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் இந்த டிசம்பர் மாதத்துல முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அது கைகூட வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இப்போ வந்து மேச ராசி பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் நல்ல யோகமான பலன்கள் கொடுக்கக்கூடிய மாதமாகவே இந்த மேசராசிக்கு இருக்குங்க. சரிங்களா? இப்போ என்னுடைய வீடியோ நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா, அதாவது தொடர்ந்து ராசி பலன் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தொடர்ந்து போடக்கூடிய ராசி பலன் நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.